இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு அதுக்கு அப்புறமா நம்மளுக்கு விட்டு போச்சு. நம்மளுக்கு வந்து ஒரு கம்யூனிகேஷனே இல்லைன்னே சொல்லலாம். டூரிசம் டிபார்ட்மெண்ட்
9176995869. கொஞ்சம் உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு என்ன சப்போர்ட் என் நம்பர் நான் நோட் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கங்க. எதுவாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும் கூப்பிட்டு நான் பண்ணி உங்களுக்கு இண்டஸ்ட்ரி அது மைண்ட் உங்களுக்கு
பண்ண பிறகு தான் மோடி என்னை கான்டாக்ட் பண்ணார். கான்டாக்ட் பண்ண பிறகு தான் சக்திவேல் சார் அப்படின்னு நான் சரி ஏதோ வெளியூர்ல தான் இருந்து கூப்பிடாரு போதுன்னு வச்சுட்டு, சார் சொல்லுங்க சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு. சார் நான் இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்ட் தான் சார் மறுபடியும் வந்துட்டேன் அப்படின்னாரு. ரொம்ப எனக்கு சந்தோஷமா போயிடுச்சு. ஏன்னா இவரெல்லாம் வந்து எப்பயுமே இப்போ இவரோட பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மகாபலிபுரத்தில் வந்து மினிஸ்டர் அந்த பொங்கல் விழா அந்த மாதிரி ஒவ்வொரு விழா இவர் நரேஷ் சார், சதீஷ் சார் வந்து ஜிஎம் இருந்தார். அந்த டைம்ல வந்து சென்னையிலேருந்து சுந்தர், அதுக்கப்புறம் என்ன ரெண்டு மூணு அந்த டிராவல்
15 லேட் பண்ணாதீங்க. அதெல்லாம் சஜஷன் இருக்கா? நீங்க ஏதோ கேள்வி கேட்கணும்னு சொன்னீங்க, சொல்லுங்க.
ஆமா சார், நிறைய இருக்கு சார். நம்மளால.
அந்த டைம்ல சாரும் வந்திருந்தார். அதுக்கப்புறம் நம்ம அசோசியேஷன் ஹோட்டலிஸ்ட் அசோசியேஷன் ஃபார்ம் ஆன பிறகு டூரிசம் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு நம்ம ஒரு ஸ்பீச் கொடுக்கலாம்னு பார்த்து இவரோட நம்பரை கூப்பிட்டா இவர் சிவிஜி நம்பர் தான் வேற ஒருத்தர் தான் எடுக்கிறார். 2600 ரூபாய்க்கு பிரேக்ஃபாஸ்டோட ஸ்வீட் ரூம் மாதிரி கொடுக்குறாங்க. போன வாரம் போயிட்டு அந்த ஹோட்டல் ரூம் எல்லாம் போய் பார்த்தேங்க. ஒரு மேரேஜ் புக் பண்ணோம், என்னோட வீட்டு மேரேஜ் 2600 ரூபாய்க்கு எப்படி சார் நீங்கள்லாம் வந்தால் எங்களுக்கு ஒரு பெரிய போட்டேஜ் சார் சொன்னேன். சார் என்னோட உங்க கூட்டம் சேர்த்து சார் உங்களை அப்படியே நிறுத்தி ஸ்டன் ஆகிட்டேன் நான். 500 ரூபாய்க்கு ரூமா காஞ்சிபுரத்தில் ஆலயமா, இது எங்க இருக்கு லாலா தோட்டம் அப்படின்னு பார்த்துட்டு, இந்த லாலா தோட்டம் எங்கன்னு பார்த்தா அது நம்ம ஏகாம்பரம் கோயில் அந்த இடத்துல தான் கட்டியிருக்காங்க. போய்.
குடவாழ சிஸ்டம் இந்தியாவில் ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பித்தது உத்தரமேரூர். இதெல்லாம் இடத்த காட்டுறோம், கைலாசநாதர் கோயிலை காட்டலாம், இது சைட் சீயிங்கெல்லாம் இது இருக்குன்னு நம்ம ஹோட்டலுங்கள பேம்ப்ளெட்ஸ் போட்டு அதுக்கு ஏதாவது பஸ்ஸஸோ அங்கேருந்து பிக்கப் பண்ணி சைட் சீயிங் மாதிரி வச்சுட்டு அவங்க அதுக்கப்புறம் ஷாப்பிங் போனால் போகலாம், எது வேணால் செய்யலாம். அது எல்லாரும் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணி அது சைட் சீயிங்க்கு நீங்கள் பேம்ப்ளெட் போட்டு அது சைட் சீயிங்க்கு தமிழ்நாடு டூரிசம் ஏற்கனவே சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் சைட் சீயிங்.